ஒய்யார நடை நடந்து வந்த நடிகைகள். கேன்ஸ் திரைப்பட விழாவையே திரும்பி பார்த்த பிரம்மாண்டம். இந்திய பாலிவுட் நடிகை ஐஸ்வர்யா ராயின் தோற்றம். பிரான்சில் ஆண்டுதோறும் நடைபெற்று வரும் கேன்ஸ் திரைப்பட விழா இந்த ஆண்டும் பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. மே 13ஆம் தேதி துவங்கிய விழா நாளை நிறைவு பெறுகிறது. விழாவில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த திரையுலக பிரபலங்கள் கலந்து கொண்டு சிவப்பு கம்பளத்தில் ஒய்யார நடை போட்டு வருகின்றனர். கேன்ஸ் திரைப்பட விழா துவங்கினாலே இந்திய சினிமா ரசிகர்களின் கவனமெல்லாம் பாலிவுட் நடிகை ஐஸ்வர்யா ராய் பச்சன் பக்கம் திரும்பிவிடும். 2002ஆம் ஆண்டில் இருந்து கேன்ஸ் திரைப்பட விழாவில் கலந்து கொண்டு சிவப்பு கம்பளத்தில் நடந்து வருகிறார் ஐஸ்வர்யா ராய் பச்சன். இந்த ஆண்டு எந்த ஆடை அலங்காரத்தில் வரப்போகிறார் என அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் யாரும் எதிர்பாராத விதமாக வெள்ளை நிற சேலை அணிந்து சிவப்பு கம்பளத்தில் ஒரு தேவதை போன்று நடந்து வந்தார் ஐஸ்வர்யா ராய். சேலைக்கு ஏற்றவாறு நகையணிந்து அவர் ஒய்யாரமாக நடந்து வர இந்திய ரசிகர்களின் கவனம் எல்லாம் ஐஸ்வர்யா ராயின் தலை வகிடில் இருந்த சிந்தூர் மீது சென்றிருக்கிறது. பஹல்காமில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதை அடுத்து பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்ததை ஆபரேஷன் சிந்தூர் என அறிவித்தது இந்திய அரசு. இதையடுத்து ஆபரேஷன் சிந்தூருக்கு பிரபலங்கள் பலர் ஆதரவு தெரிவித்தனர். ஐஸ்வர்யா ராய் பச்சனோ அப்பொழுது அமைதியாக இருந்துவிட்டு உலக மக்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கும் கேன்ஸ் திரைப்பட விழாவில் ஆபரேஷன் சிந்தூரை பாராட்டி சிந்தூர் வைத்திருக்கிறார் என பேசப்படுகிறது.